கத்தோலிக்க திரு அவையின் முதல் போப்பாண்டவர் பீட்டர். அவர் இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவர். கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காக அவர் ரோம் சென்றார். முதல் போப்பாண்டவரான பீட்டர் ஆரம்பகால கிறிஸ்தவர்களை வழிநடத்தி கிபி 30 முதல் கிபி 70 வரை ரோம் சென்றார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் pope. அப்படியானால் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் pope யார் என்ற கேள்விக்கான பதில் புனித பீட்டர் என்பதாகும். பேதுருவின் உண்மையான பெயர் சைமன். அதாவது புனித பீட்டரை பேதுரு என்றும் அழைப்பார்கள். அதனால் பேதுருவின் உண்மையான பெயர் சைமன். அவர் இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலரான போது இயேசு அவருக்கு செபாஸ் என்ற பெயரை கொடுத்தார். இதன் பொருள் அராபை மொழியில் பாறை. பெட்ரோஸ் என்பது அதே வார்த்தையின் கிரேக்க மொழிபெயர்ப்பாகும். பைபிளின் புதிய ஏற்பாட்டை எழுத கிரேக்க மொழி பயன்படுத்தப்பட்டதால்தான் நாம் கிரேக்க வார்த்தையை பயன்படுத்துகிறோம். பேதுருவை பற்றி நமக்கு தெரிந்த கிட்டத்தட்ட அனைத்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்து வந்தவை. அவரது வாழ்க்கை வரலாற்றை பற்றிய புறநிலை வரலாற்று ஆவணங்கள் மிக குறைவு. இயேசுவின் மற்ற அப்போஸ்தலர்களைப் போலவே பேதுருவும் ரோமானிய மாகாணமான யூதேயாவைச் சேர்ந்த அராமை மொழி பேசும் யூதர். நவீன இஸ்ரேல் தேசத்துடன் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஒத்திருக்கும் நிலம். பேதுருவின் சகோதரர் ஆண்ட்ரூ இயேசுவின் அப்போஸ்தலர்களுள் மற்றுமொருவர். மேலும் இருவரும் கத்தோலிக்க திருச்சபையால் புனிதர்களாக கருதப்படுகிறார்கள். பைபிளின்படி மீனவர்களான பேதுருவும் ஆண்ட்ரூவும் இயேசு ஏராளமான மீன்களை பிடிக்க உதவிய பிறகு இயேசுவின் சீடர்களானார்கள். பேதுருவை பற்றிய மிக முக்கியமான கதைகளில் ஒன்று இயேசுவின் சீடர்களில் ஒருவராக இருப்பதற்காக துன்புறுத்தலில் இருந்து தப்பி இயேசுவை அறிந்திருந்தும் தான் இயேசுவை அறிந்திருக்கவில்லை என்று 3 முறை மறுப்பதை விவரிக்கிறது. இருப்பினும் இயேசுவின் மரணம் மற்றும் பின்னர் உயிர்த்தெழுதலுக்குப் பிறகு கிறிஸ்து தனது மற்ற சீடர்கள் எவருக்கும் முன்பாக பேதுருவுக்கு தோன்றுகிறார். இந்த காரணத்துக்காகவும் இன்னும் பலவற்றுக்காகவும் பேதுரு இயேசுவின் சீடர்களுள் மிக முக்கியமானவராக இருந்தார். இயேசு தனது தேவாலயத்தை நிறுவும் பொறுப்பை பேதுருவிடம் ஒப்படைத்தார். இந்த நம்பிக்கை புதிய ஏற்பாட்டிலிருந்து பின்வரும் பகுதியை அடிப்படையாக கொண்டது. மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மத்தேயு 16:18. கத்தோலிக்க திரு அவையின் முதல் போப்பாண்டவரை பற்றி அறிந்து கொண்டீர்கள். இதை பற்றிய தகவல்களை மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
மேலும் பல போப்பாண்டவர்களை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கை சரிதங்களை பற்றியும் நம்முடைய யூடியூப் சேனலில் பார்க்கலாம். பேதுருக்கு பிறகு போப்பாண்டவராக இருந்தவர் லினஸ். கிபி 76ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்தார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து புனித பேதுரு பற்றி அறிந்து கொண்டதற்காக நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கத்தோலிக்க திரு அவையை பற்றி அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்களும் விரும்பினால் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you friends.